ஏஜிஎம் பத்தி என்ன முடிவு பண்ண?
எனக்கு வேண்டான்னு தோணுது.
ஆனா நான் முடிவு பண்ணிட்டேன். பாண்டிச்சேரியில எனக்கு தெரிஞ்ச ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்க வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் உன்கிட்ட எந்த எக்ஸ்பிளனேஷனும் கேட்கறதுக்கு தயார் இல்லை. ஆஸ் அ ஜிஎம்மா நீ ஏஜிஎம்ல கலந்துக்கணும், அதுவும் நான் சொல்ற இடத்துல. It's my order.
Pavi, ஏதோ ஆபீஸ்ல மீட்டிங்காக வெளியூர் போகணும்னு சொன்னாங்கல்ல, அங்க உன் பிறந்தநாள் கொண்டாடணும்னு தேவ் தம்பி சொன்னதா சொன்னியே, அதுக்கு நீ சரின்னு ஒத்துக்கிட்டியா?
இல்ல.
என்ன பவி, சரின்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு இவ்ளோ யோசிக்கிற? எனக்கு என்னவோ இந்த டூரை உனக்காகவே அவர் ஏற்பாடு பண்ணிருக்கிறதா தோணுது. எப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு இது. தேவ் கூட போனா நீ தனியா அவர்கிட்ட மனசு விட்டு பேசலாம், அவரும் உன்கிட்ட பேசுவாரு. உங்க எதிர்காலத்தை பத்தி பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். பேசுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு பவி. அதோட உன் பிறந்த நாளை கொண்டாடணும்னு தம்பி ஆசைப்படுறாரு. இப்படி ஒரு குடுப்பனை யாருக்கு கிடைக்கும் சொல்லு? நீ ரொம்ப லக்கி பவி. அவர் கேட்ட உடனே நீ ஓகே சொல்லிருக்கணும். நான் வரமாட்டேன், முடியல, இப்படி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, அவரை சங்கடப்படுத்துற மாதிரி ஆயிடும். அதுவும் உங்க கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கிற நேரத்துல அவர் மனசு புண்படுற மாதிரி நீ நடந்துக்காத. எவ்ளோ வசதி படைச்சவரு, உன்னோட பாஸா இருக்கிறவரு, உன்னை விரும்புவாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாரு. இவ்ளோ பெரிய இடத்துல சம்பந்தம் வரும்னு நீ என்னைக்காவது நினைச்சு பாத்திருக்கியா? நீங்க என் கூட பிறந்த தம்பின்னு சொன்ன, அவ்வளோதான். தாய் மாமன் போல குழந்தைக்கு நெக்லஸ் எல்லாம் வாங்கி வந்து போட்டு அசத்திட்டாருல்ல. இங்க பாரு பவி, குழந்தைய எவனோ கடத்திட்டான்னு அவர்கிட்ட சொன்னதும் உடனே களத்துல இறங்கி ரிஸ்க் எடுத்து என் குழந்தைய மீட்டு கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்டவர்கிட்ட நாலஞ்சு தடவை கேக்குற மாதிரி நீ நடந்துக்கலாமா?
அவர் கேட்ட உடனே நீ ஒத்துக்கிட்டு இருந்திருக்கணும். இந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? பவி, நீ சொல்ல வேணாம். நீ டூருக்கு வரேன்னு நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா?
அண்ணி நிறுத்துறீங்களா? என்ன வழி அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்க ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க? என்னதான் பெரிய இடமா இருக்கட்டுமே, என்னதான் அவங்க என்ன விரும்பி இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன், எதனால தயங்குறேன்னு அவருக்கெல்லாம் துளி கூட அக்கறை கிடையாது, உங்களுக்கும் கிடையாது. பெரிய இடம், வசதி படைச்சவங்க, இந்த சம்பந்தத்தை விட்டுறக்கூடாது, அவங்களால கிடைக்கிற ஆதாயம் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது, இதத்தான் நீங்க நினைக்கிறீங்க. என்ன பத்தி, என்னோட உணர்வுகளை பத்தி என்னைக்காவது நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா?
இல்ல பவி, அது வந்து
நீங்க எதுவுமே பேச வேணாம் அண்ணி, தயவு செஞ்சு என் விஷயத்துல தலையிடாதீங்க, போங்க இங்க இருந்து.
அம்மாடி, சுபா என்ன நோக்கத்துல உனக்கு அட்வைஸ் பண்ணாலோ, ஆனா அதுல உன்னோட நல்லது இருக்கேம்மா. நீயே அதை நினைச்சு பார்க்க மாட்டேங்கிற.
நல்லது நல்லதுன்னு நீங்க எல்லாரும் சொல்றதை என்னால புரிஞ்சுக்க முடியலப்பா. என்னோட உணர்வை புரிஞ்சுக்காதவரு அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்ன? அது எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் எனக்கு என்னப்பா?
ஐயோ பவி, கல்யாணத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டே இப்படியெல்லாம் பேசாதம்மா.
இப்பவே எனக்கு ஆர்டர் போடுறாருப்பா.
அம்மாடி, ஜிஎம்ல கலந்துக்கணும்னு ஒரு பாஸா ஆர்டர் பண்றாரு. ஆனா உன் பிறந்த நாளை கொண்டாடியே ஆகணும்னு அவர் ஒன்றும் கட்டாயப்படுத்தலையேம்மா.
அப்ப மீட்டிங்கை இங்கேயே நடத்த வேண்டியதானே, எதுக்கு வெளியூர்லாம் போகணும்?
அம்மா அது
வெளியூர் போகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதை நீ ஏத்துக்க மறுக்கிறதுனால அதனால அவர் ஆர்டர் பண்றாரு.
ஆ.
அதுக்கு காரணம் நீ தானே?
எல்லாத்துக்கும் என்னையே குத்தம் சொல்லுங்க. நான் என்ன சொல்ல வரேன் நீங்க யாரும் புரிஞ்சுக்காதீங்க.
என்ன போக வேணான்னு உன் உள்ளுணர்வு சொல்லுதுன்னு சொல்லுவ, அதானே? உன் உள்ளுணர்வை தூக்கி குப்பையில போடு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கூடி வருது. இந்த நேரத்தில் இன்ட்யூஷன் அது இதுன்னு சொல்லி உன் பிடிவாத குணத்தால உன் தலையில மண்ணை நீயே அள்ளி போட்டுக்காத. என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் போறாங்க, கூட நீயும் போக போற. தேவ் தம்பி கோவத்தை தூண்டி விடுற மாதிரி நடந்துக்காம நீ கூட போயிட்டு வா. அப்பதான் உன் கல்யாணம் நல்லபடியா சுமூகமா நடக்கும். புரியுதா?
அம்மாடி, உங்க அண்ணன் சொல்றது தான் எனக்கும் சரின்னு படுது. அம்மா, இது வெறும் ஆபீஸ் வேலை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லம்மா, உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம்மா. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுன்னு அப்பா எப்படியெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கேன். வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாழி உடைஞ்ச மாதிரி ஆயிடக்கூடாதுமா. அம்மா பவி, நீ விட்டு கொடுத்து போம்மா. விட்டு கொடுத்து போறதுனால நாம எதையும் இழந்துட மாட்டோம்மா. இறைக்கிற கிணறு தான் சுரக்குங்கிற மாதிரி விட்டு கொடுக்கறவங்களுக்கு தாம்மா நிறைய கிடைக்கும். நீ யாருக்காக விட்டு கொடுக்க போற? உன்னை விரும்புற, உனக்கு புருஷனா வரப்போறவனுக்கு தானே. அதனால மாப்பிள்ளை கிட்ட ஊருக்கு வரத்துக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிடுமா. சொல்லிடுவியாமா? அம்மா, உன் எதிர்காலத்தை நினைச்சுதாம்மா சொல்றேன். மாப்பிள்ளை கிட்ட வரேன்னு சொல்லுமா. சொல்லுவியாம்மா?
என்ன புரிஞ்சுக்கவும் எனக்காக பேசவும் இங்க யாருமே இல்ல. ச்சே.
தேவ், தேவ், நீ இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வரல.
நீ பவித்ராவே நினைச்சிட்டு இருக்கியா? இத பாரு தேவ், நீ எதுக்காக பவித்ராவை கட்டாயப்படுத்துற? நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆக போறவங்க. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தவும் கூடாது, உத்தரவும் போடக்கூடாது. ஒருத்தர் மனச ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போக பழகிக்கணும். பவிக்கு ஏதோ மனசுல தோணி இருக்கு. அவ உன் கூட வர்றதுக்கு சங்கடப்படுறா. அவ உணர்வுகளுக்கு மதிப்பு கூட. நீ எதுக்காக அவளை கம்பல் பண்ற? எதுக்காக ஆர்டர் போடுற? நீ கூப்பிட்டதும் டூருக்கு வர்றதுக்கு அவ ஒன்னும் கீ கொடுத்த பொம்மை இல்ல. அவளுக்கும் சுய விருப்பம், தன்மானம்னு ஒண்ணு இருக்கும்ல.
நீ ஏன் அவளை புரிஞ்சு நடந்துக்க மாட்டேங்கிற? அவளுக்கு பிடிக்கலன்னா விட்டுடு. தேவ், இத்தனை காலமா இந்த பாட்டிக்கிட்ட தன்னந்தனியா இருந்து வளர்ந்துட்ட. எதுனால அடம் பிடிச்சு சாதிச்சிடுவ. ஆனா இப்போ உனக்கு கல்யாணம் ஆக போகுது. உன் லைஃப்ல இன்னொருத்தி வரப்போறா. குடும்பங்கிற அமைப்புல மனைவிக்கும் ஈக்குவலா எல்லா உரிமையும் இருக்கு. அந்த உரிமையை நீ கொடுத்தாதான் லைஃப சந்தோஷமா ஸ்மூத்தா கொண்டு போக முடியும். அதனால ஒரு முதலாளியா பவிக்கு உத்தரவு போடுறத முதல்ல நிறுத்து. எப்பவும் போல மீட்டிங்க ஹோட்டல்லையும் பவி பிறந்தனால நம்ம வீட்லயோ இல்ல அவ வீட்லயோ சிம்பிளா முடிச்சுக்கலாம். என்னடா சொல்ற?
பாட்டி, பாட்டி, மாமா ஒன்னும் பவியோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக அவுட்டிங் போலான்னு சொல்லல. ஒரு சேஞ்சுக்காக மீட்டிங்க ஹோட்டல்ல இல்லாம வேற எங்கேயாவது வச்சுக்கலான்னு ஆசைப்படுறாரு, அவ்வளவுதான். மத்த எல்லா ஸ்டாஃபும் வரேன்னு சொல்லும்போது பவி மட்டும் ஏன் வரலன்னு சொல்றா? அதுக்கு என்ன காரணம்? ஒரு எம்டியா மாமா போடுற உத்தரவை முதல்ல மதிக்க வேண்டியது பவித்ரா தான். பவியே மதிக்கலனா மத்தவங்க எப்படி மதிப்பாங்க? ஒரு எம்டி சொல்றத ஸ்டாஃப் கேக்கலனா ஆர்டர் பண்றதை தவிர வேற என்ன வழி இருக்கு? மாமா ஒன்னும் தனக்கு மனைவியா வரப்போறவங்க கிட்ட ஆர்டர் பண்ணலையே. ஜிஎம்ங்கிற முறையில ஸ்டாஃபுக்கு தான் உத்தரவு போட்டிருக்காரு. அதை ஒபே பண்ண வேண்டியது பவித்ராவோட கடமை. இப்ப நீங்க சொல்ற அட்வைஸ் எல்லாம் புருஷன் பொண்டாட்டியா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். எம்டிக்கும் ஸ்டாஃபுக்கும் அது சரி வராது. ஒரு எம்டியை விட்டு கொடுத்துட்டு போனா மொத்த பேரும் இவர் தலை மேல ஏறி உக்காந்துருவாங்க. பாட்டி, இப்ப நீங்க அட்வைஸ் பண்ணணும்னா அத பவித்ராக்கு தான் நீங்க பண்ணணும். அதை விட்டுட்டு மாமாக்கு நீங்க பண்ணீங்கன்னா விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து மாமாவுக்கு ஒரு நியாயமே இல்லாம போயிடும்.
அதனால அட்வைஸ்ன்னு எதையாவது சொல்லி இவர் மனச கலைச்சு விட்டுறாதீங்க. மாமாவை அவர் இஷ்டப்படி விட்டுருங்களேன். நீங்க சொல்றபடி கேட்டா ஒரு சேர்மனா, ஒரு எம்டியா, ஏன் ஒரு ஆம்பளையா கூட மாமாவால கம்பீரமா நிக்க முடியாது.
ஏய் போது நிறுத்து உன் வியாக்கியானத்தை. நான் என் பேரனுக்கு நல்ல விதமா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எம்டி ஜிஎம்னு இவங்க சண்டை போட்டா அதனால இவங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்துட்டா? இத பாரு தேவ், கட்டிக்க போறவளை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறது உண்மையான கம்பீரம் கிடையாது. மனைவிக்கு மதிப்பு கொடுத்து அவளை சமமா நடத்துறது தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. இத பாரு தேவ், நான் சொல்றத கேளு. ஏதாவது பண்ணி கல்யாணத்துல சிக்கலை உண்டு பண்ணிடாத. கம்பெனி மீட்டிங் நடத்தணும்னா இங்கே ஏதாவது ஹோட்டலை வச்சு முடிச்சிடு. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். நான் உன் நல்லதுக்கு தானே சொல்லுவேன். நான் சொல்றத கேட்டு நட, புரியுதா?
மாமா, நான் ஒன்னு சொல்றேன், பாட்டி ஒன்னு சொல்றாங்களேன்னு நீங்க எதுவும் குழப்பிக்காதீங்க. பாட்டியோட வியூ படி அவங்க சொல்றது சரி, என்னோட வியூ படி நான் சொல்றதும் சரி. என் மாமா என்னைக்கும் யார் முன்னாடியும் கம்பீரமா நிக்கணும். எனக்கு நீங்களும் பவியும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும். ஆனா உங்களுக்கு பவியோ பவிக்கு நீங்களோ அடிமையாயிடக்கூடாது. மீட்டிங்க்கு வந்தே ஆகணும்னு பவித்ராவுக்கு ஆர்டர் பண்ணி எல்லா ஏற்பாடையும் பண்ண சொல்லிட்டீங்க. பவியும் அது சம்பந்தமான எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப பாட்டி சொல்றாங்கன்னு போய் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டா பவிக்கு பயந்து இப்பவே நீங்க அவளுக்கு சரண்டரான மாதிரி ஆயிடும். முதல் கோணல் முற்றிலும் கோணலுங்கிற மாதிரி முதல் சரண்டர் முற்றிலும் சரண்டர் ஆயிடும். மாமா, அதோட மீட்டிங்க்கு அவுட்டிங் போலான்னு நான் சொன்னதுக்கு வேற ஒரு காரணமும் இருக்கு. இப்ப முரண்டு பண்ணாலும் போற இடத்துல பவிக்கிட்ட நீங்க தனியா மனசு விட்டு பேசலாம். இன்னும் உங்களுக்குள்ள இருக்கிற அன்பும் நெருக்கமும் அதிகமாகும். பவியை கன்வின்ஸ் பண்ணி அங்கேயே அவங்களுடைய பர்த்டேவை எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம்ல. கல்யாணத்துக்கு பின்னால நீங்க ஹனிமூன் போக தான் போறீங்க. இருந்தாலும் இந்த ட்ரிப் ஒரு ப்ரீ ஹனிமூனா இருந்துட்டு போட்டோமே.
மாமா, பவிய முழு மனசோட வர வைக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன ஐடியா?
முதல்ல நீங்க பாட்டியை கன்வின்ஸ் பண்ணுங்க. பாட்டி போய் பவி கிட்ட பேசினா அவங்க கண்டிப்பா வருவாங்க. என்ன சொல்றீங்க மாமா?
Good idea. காலையில் நான் பாட்டிக்கிட்ட பேசுகிறேன்.
ம்
மாதவி, நீ எனக்காக எவ்வளோ மெனக்கெடுற, நல்ல ஐடியா கொடுத்த. பவிய முழு மனசோட வர வைக்கணும். அப்போதான் போகிற இந்த ட்ரிப்பு என்ஜாயபிளாக இருக்கும்.
ம் என்ன மாமா இது, நமக்குள்ள thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
Thanks Madhavi. Okay Madhavi, good night.
ம் நான் ஒரு பிளான் போட்டுட்டேன். அத மாத்த செத்துப்போன உன் அப்பனே பிறந்து வந்தாலும் முடியாது. என் மனசு கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்க. அந்த நெருப்புல விழுந்து பலியாக போற விட்டில் பூச்சி நீங்க ரெண்டு பேரும் தான். முதல்ல அந்த பவித்ரா, அதுக்கப்புறம் நீ.
பவி, பவிமா.
வாங்கம்மா வாங்க. என்னங்க யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. எப்படிமா இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேம்மா. நீ?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா.
அடடே, வணக்கம்மா.
வணக்கம்மா, வாங்க.
ஆ, வணக்கம். உங்க பேத்தி எப்படி இருக்கா?
நல்லா இருக்காம்மா, ஸ்கூலுக்கு போயிருக்கா.
ஓஹோ, அந்த படுபாவி குழந்தைய கடத்திட்டு போன விஷயத்த தேவ் சொன்னான். கடவுள் புண்ணியத்துல எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தியாச்சு. ஆமா, அவளுக்கு அந்த பயம்லாம் போயிடுச்சா?
ஆ,
ஆ.
ஆ, சரிப்பா, நல்லா பாத்துக்கோங்க.
போயிடுச்சுமா.
என்ன?
கண்டிப்பாம்மா.
ம்.
பாட்டி வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். பவிக்கு ஆதரவா நான் தேவ்கிட்ட சண்டையே போட்டுட்டேன். ஆனா அவன் பவிக்கிட்ட பேச சொல்லி என்னை தூது அனுப்பியிருக்கான்.
நாங்க கூட மாப்பிள்ளைக்கு ஆதரவா பவி கிட்ட பேசிட்டோம். ஆனா பவி இன்னும் குழப்பத்திலேயே இருக்கா. நீங்க பேசி பாருங்க.
பவி, உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா?
ம்.
வா.
பவி, மீட்டிங்காக வெளியூர் போலான்னு சொன்னப்ப அதுக்கு நீ முடியாதுன்னு சொன்னியாமே. ஆனா தேவ் நீ வந்தே ஆகணும்னு உத்தரவு போட்டதா சொன்னான். நான் அவன்கிட்ட சண்டை கூட போட்டேன். டேய், மனைவியா வரப்போறவளுக்கு மதிப்பு கொடுன்னு நான் அவனுக்கு அட்வைஸ் பண்ணேன். ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு காலையில என்ன தேடி வந்தான். அவனுக்காக உன்கிட்ட பேச சொல்லி என்கிட்ட சொன்னான். மீட்டிங்காக பாண்டிச்சேரி போறதா முடிவாயிருக்காமே. போற இடத்துல நீ பயப்படுற மாதிரி எந்த சங்கடமும் நடக்காம பாத்துக்கிறதா அவன் சொன்னான். இத அவன் உன்கிட்ட சொல்லிட்டு வர சொன்னான். அவன் இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசும்போது அவன் பேச்சை என்னாலே மறுக்க முடியலம்மா. அதோட உன்னோட பிறந்த நாளையும் அங்கேயே கொண்டாடணும்னு ஆசைப்படுறான். இது எல்லாமே அவன் உன் மேல இருக்கிற பிரியத்தினால தானே பண்றான்.
எனக்கு புரியுது பாட்டி. எப்பவும் போல மீட்டிங்க இங்க ஹோட்டல்ல ஏற்பாடு பண்ணிட்டு என் பிறந்த நாள உங்க வீட்ல கூட செலிப்ரேட் பண்ணலாம்ல.
நானும் இதே தாம்மா அவன்கிட்ட சொன்னேன். அவன் சின்ன வயசுல இருந்தே அவன் கூட பிறந்த குணம் அந்த பிடிவாதம். நானே நினைச்சாலும் இந்த விஷயத்துல அவனை என்னால மாத்த முடியலம்மா. கடைசியில அவன்தான் ஜெயிச்சிட்டான். அவனுக்காக என்னையும் உன்கிட்ட பேச அனுப்பிச்சிட்டான் பாத்தியா? சரி, அவன் தான் பிரியப்படுறான்ல, நீ அவன் கூட போயிட்டு வந்துடலாம்ல.
போலாம் தான் பாட்டி. அவரு பிடிவாதமா இருக்கிறதால நானும் அடமெண்டா இருக்கணும்னு நான் நினைக்கல. ஆனா ஏதோ ஒரு உள்ளுணர்வு என்னை போக வேண்டான்னு தடுக்குது. இந்த மாதிரி தடுக்கும் போதே அதையும் மீறி நான் போனா அது பெரிய சங்கடத்துல தான் முடிஞ்சிரும்.